Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் May month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பெஞ்சமின் நெதன்யாகு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலக அன்னையர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை மே பனிரெண்டு. Theme celebration motherhood a timeless bond. G S T மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் முதல் தலைவராக பதவியேற்றவர் யார்? விடை சஞ்சய் குமார் மிஸ்ரா. ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் என்பது மத்திய மற்றும் மாநில ஜிஎஸ்டி சட்டங்களின் கீழ் வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக தொடங்கப்பட்டது. ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் முதல் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி சஞ்சய் குமார் மிஸ்ரா பதவியேற்றார். அவருக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்தியாவில் கோவிஷீல்டு தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் எது? விடை சீரம் நிறுவனம். கோவாக்சின் தடுப்பூசி பாரத் பயோடெக். ஒன்பதாவது டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெறுகிறது? விடை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ், ஜூன் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை. நிலவில் மாதிரிகளை சேகரிக்க சாங்கே சிக்ஸ் விண்கலத்தை சமீபத்தில் அனுப்பிய நாடு எது? விடை சீனா. யுனிசெஃப் இந்தியா அமைப்பின் புதிய தேசிய தூதராக நியமிக்கப்பட்டுள்ள நடிகை யார்? விடை கரீனா கபூர். யுனிசெஃப் இந்தியாவின் இளைஞர் தூதர்களாக முதல் முறையாக நியமிக்கப்பட்டுள்ளவர்கள் வினிசா உமாசங்கர் தமிழ்நாடு, கௌரம்சி சர்மா மத்திய பிரதேசம், கார்த்திக் வர்மா உத்தரப்பிரதேசம், நஹித் அஃப்ரின் அசாம். சூரிய மின்சக்தியில் இயங்கும் இஸ்திரி பெட்டியை கண்டுபிடித்தவர் வினிசா உமாசங்கர். ஐஎஸ்எல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கால்பந்து சாம்பியன் போட்டியில் பட்டத்தை வென்ற அணி எது? விடை மும்பை சிட்டி எஃப்சி.
கொல்கத்தாவில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் மோகன் பாகன் சூப்பர் ஜெயிண்ட் அணியை மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி மும்பை எஃப்சி அணி சாம்பியன் பட்டத்தை இரண்டாவது முறையாக வென்றது. சாம்பியன் பட்டம் வென்ற மும்பை சிட்டிக்கு ரூபாய் ஆறு கோடியும் ரன்னர் அணி மோகன் பாகனுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடியும் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. சமீபத்தில் இந்தியாவின் அண்டை நாடான எந்த நாட்டில் யோகா அதிகாரப்பூர்வமாக அறிமுகமானது? விடை பாகிஸ்தான். சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று. யோகா ஐநா அங்கீகாரம் பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் உலகளாவிய சூரிய மின்சக்தி உற்பத்தியில் இந்தியாவின் இடம்? விடை மூன்றாவது இடம். உலகளாவிய எரிசக்தி சிந்தனை அமைப்பான எம்பர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி சூரிய மின் உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. ஒன்பதாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை வங்கதேசம். ஸ்பெயினில் நடைபெற்ற மாட்ரிட் ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனை யார்? விடை ஸ்வியாடெக். ஆடவர் ஒற்றையர் பிரிவு சாம்பியன் ஆண்ட்ரே ரூபலேவ். சமீபத்திய தமிழ்நாடு பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதல் இடம் பிடித்த மாவட்டம் எது? விடை திருப்பூர், தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ஐந்து சதவீதம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ராதிகா சென். இந்தியாவுக்கான புதிய சீன தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை சூ பெய்காங். ரஷ்ய நாட்டின் அதிபராக ஐந்தாவது முறையாக பொறுப்பேற்றவர் யார்? விடை விளாடிமிர் புடின். ஏசிய ஜீனியஸ் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்தவர் யார்?
விடை தீபா கர்மாகர். தமிழக அரசு சார்பில் ரூபாய் நூறு கோடியில் வள்ளலார் சர்வதேச மையம் எங்கு அமைய உள்ளது? விடை வடலூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிநாடுகளில் உள்ள தமது குடிமக்களிடமிருந்து அதிக தொகை பெற்ற நாடுகள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு? விடை இந்தியா, ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் கோடி. ஆறாவது பேரிடர் தாங்கும் உள்கட்டமைப்புகள் குறித்த சர்வதேச மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. சமீபத்தில் கேரளத்தில் கண்டறியப்பட்ட வெஸ்ட் நைல் வைரஸ் பாதிப்பு முதன் முதலில் எங்கு கண்டறியப்பட்டது? விடை Uganda. West Nile virus Uganda நாட்டில் வெஸ்ட் நைல் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கண்டறியப்பட்டது. வெஸ்ட் நைல் வைரஸ் என்பது கியூலக்ஸ் கொசு வகை கொசுக்களால் பரவும் நோய். இந்த வைரஸ் பறவைகளிடமிருந்து கொசுகளுக்கும் பின் கொசுக்கள் வாயிலாக மனிதர்களுக்கும் பரவுகிறது. ரஷ்யாவின் புதிய பிரதமராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை மிகைல் மிஷுஸ்டின். ரஷ்யாவின் தற்போதைய அதிபர் விளாடிமிர் புடின். பதினேழாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இறுதி ஆட்டத்தில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. ஆரஞ்சு கேப் அதிக ரன்கள் விராட் கோலி, பர்பிள் கேப் அதிக விக்கெட்டுகள் ஹர்ஷல் படேல். உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை இருபத்தி ஒன்பதாவது முறையாக ஏறி அதிக முறை எவரெஸ்ட் சிகரத்தை ஏறியவர் என்ற சாதனையை படைத்த கமி ரீட்டா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை நேபாளம். எந்த நாட்டில் அமைந்துள்ள சபாஹர் துறைமுகத்தின் நிர்வாகத்தை இந்தியா பத்தாண்டுகள் மேற்கொள்ள உள்ளது?
விடை ஈரான். சபாகர் துறைமுகம் வழித்தடம் இந்தியா, ஈரான், ஆப்கானிஸ்தான். எந்த நாட்டின் புதிய நூறு ரூபாய் நோட்டு வரைபடத்தில் இந்திய பகுதிகளை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது? விடை நேபாளம். எழுபத்தி ஏழாவது கேன்ஸ் திரைப்பட விழாவில் கிராண்ட் பிரி விருதை வென்ற இந்திய திரைப்படம் எது? விடை All We Imagine as Light. Cannes திரைப்பட விழாவின் இரண்டாவது உச்ச அங்கீகாரமான கிராண்ட் பிரி விருதை இந்திய இயக்குனர் பாயல் கபாடியாவின் All We Imagine as Light எனும் திரைப்படம் வென்றது. இயக்குனர் சியன் பேகர் இயக்கிய அனோரா படத்துக்கு கோல்டன் பாம் விருது வழங்கப்பட்டது. யுனெஸ்கோவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உலக பிராந்திய நினைவு பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்திய நூல்கள் எவை? விடை ராமசரிதமானஸ் மற்றும் பஞ்சதந்திர கதைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான யுனெஸ்கோ உலக பிராந்திய நினைவு பட்டியலில் ராமரின் சரிதத்தை கூறும் துளசிதாசரின் ராமசரிதமானஸ் கதையின் கையெழுத்து பிரதி மற்றும் பஞ்சதந்திர கதைகளின் கையெழுத்து பிரதி ஆகியவை இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் எண்பத்தி ஐந்தாவது செஸ் கிராண்ட் மாஸ்டர் யார்? விடை பி ஷியாம் நிகில், நாகர்கோவில், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். சிங்கப்பூரின் புதிய பிரதமராக பதவியேற்றுக் கொண்டவர் யார்? விடை லாரன்ஸ் வாங். சிங்கப்பூரின் தற்போதைய அதிபர் தருமன் சண்முகரத்னம். இங்கிலாந்தில் நடைபெற்ற பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியின் முப்பத்தி இரண்டாவது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை மான்செஸ்டர் சிட்டி. உச்ச நீதிமன்ற வழக்குரைஞர் சங்க தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை கபில் சிபல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை பிரேசில். பத்திரிகை சுதந்திர பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவின் இடம்?
விடை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடம். ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் என்ற சர்வதேச ஊடக கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்டுள்ள இந்த பட்டியலில் இந்தியா நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. பத்திரிகை சுதந்திர பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் மூன்று நாடுகள் நார்வே, டென்மார்க், ஸ்வீடன். சமீபத்தில் ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான இப்ராஹிம் ரைசி எந்த நாட்டின் அதிபராக இருந்தார்? விடை ஈரான். ஈரானின் இடைக்கால அதிபர் முகமது முக்பர். வங்கக்கடலில் உருவான புதிய புயலுக்கு ரீமல் என்று பெயரை பரிந்துரைத்த நாடு? விடை ஓமன். ரீமல் என்பதன் பொருள் மணல். ஐக்யூஏர் காற்று தர தொழில்நுட்ப நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆரோக்கியமற்ற காற்று நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? விடை காட்மாண்டு, நேபாளம். முதல் மூன்று இடங்கள் காட்மாண்டு, புதுடெல்லி, சியாங் மாய். சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதுடன் தொடர்புடைய மாநிலம் எது? விடை கேரளா. மேகதாட்டு அணை கர்நாடக மாநிலம். சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை அரங்க மகாதேவன். கேன்ஸ் திரைப்பட விழாவில் லா சினப் விருது பிரிவில் முதல் பரிசை வென்ற குறும்படம்? விடை Sunflowers were the first ones to know. இயக்குனர் சித்தானந்த எஸ் நாயக். கேன்ஸ் திரைப்பட விழாவில் சிறந்த நடிகைக்கான விருதை வென்ற முதல் இந்திய நடிகை யார்? விடை அனசுயா சென் குப்தா. ஸ்பெயினில் நடைபெற்ற யுஇஎஃப்ஏ மகளிர் சாம்பியன்ஸ் லீக் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை பார்சிலோனா. இறுதிப் போட்டி பார்சிலோனா விஸ் லியான். தமிழக அரசின் புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் மாணவிகள் சேர்க்கை எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது?
விடை முப்பத்தி நான்கு சதவீதம். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை சமீர் வி காமத். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் கான்கிரீட் வீடு கட்ட ஒரு வீட்டுக்கு எவ்வளவு ரூபாய் வழங்கப்பட உள்ளது? விடை ரூபாய் மூணு புள்ளி பத்து லட்சம். விட்லி தங்க விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை டாக்டர் பூர்ணிமா தேவி பர்மன். பின்வரும் எந்த மாநிலத்தின் முதல் பெண் டிஜிபியாக இடாஷிஷா நோங்ராங் நியமிக்கப்பட்டுள்ளார்? விடை மேகாலய மாநிலம். சமீபத்தில் ஓய்வு பெற்ற ஜேம்ஸ் ஆண்டர்சன் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை கிரிக்கெட். இங்கிலாந்து வீரர். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் எழுநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன். உலகின் சூப்பர் பணக்காரர்கள் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதலிடத்தில் உள்ளவர் யார்? விடை பெர்னார்ட் அர்னால்டு. பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை முப்பத்தி ஒன்பதாவது இடம். சர்வதேச புக்கர் பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ஜென்னி எர்ஃபின்பெக், கைரோஸ் என்ற நூலுக்காக. வானியலுக்கான ஷா பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ஸ்ரீனிவாஸ் ஆர் குல்கர்னி. நண்பர்களுக்கான கேள்வி, இந்தியாவின் புதிய கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.